அம்மா பேசிக்கிட்டே இருப்போம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் சட்ட பட்டனை கலட்டினாள்.
சரிதான்.
பார்த்தான் அந்த பிராமணன்.
ஆமம்மா.
மடி நிறைய பணம் கொண்டு கொட்டுகிறான்.
சரிதான்.
மடி பணத்தை கண்ட போது
கண்ட போது
மடிப்பணத்தை கண்ட போது
மணி விளக்கு ஏற்றுவாளாம்.
மணி விளக்கு ஏற்றுவாளா,
படுத்தீருக்க வாரும் என்று
வாரும்
படுத்தீருக்கு வரும் என்று
பஞ்சனைக்கு
கொடி வர
பஞ்சனைக்கு குட்டி வாரா
மார்பில் சட்டை கலட்டுவதற்கு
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 மடி நிறைய பணம் கொடுத்தா
மார்பில் சட்டை கலட்டுவதற்கு
கலட்டுவதற்கு
மடி நீரையே உன் கொடுத்தா.
அப்படியே கடகட கடகடன்னு காசு கொட்டுறான்.
சரிதான்.
பணம் அங்க விழ விழ அவனுக்கு சரவிளக்கு ஏற்ற அந்த வீட்டுக்குள்ள.
ஆமாம்மா. அடே அப்பா.
அதாவது லைட் வெளிச்சத்துக்கும் எண்ணெய் இட்டு திரியிட்டு ஏற்றக்கூடிய ஒளிக்கும் ரொம்ப வித்தியாசம்.
சரி. ஆமாம்மா. கண்டிப்பா. அந்த இருள்ல வெளிச்சம் தெரியும் போது பார்க்க அழகா இருக்கும்.
ஆமா.
கோயிலுக்குள்ள கருவறையில கரண்ட் லைட்டு நிறைய கோயிலில் போட மாட்டாங்க.
ஆமாம்மா. அதானே.
அந்த அம்மாளுடைய முகத்தை அலங்காரம் பண்ணி
சரி.
ஆமா.
அந்த அழகான அந்த மணி விளக்கு, தொங்குற விளக்கு இருக்குல்ல, அதான் மணி விளக்கு.
சரி.
அதில் இரு பக்கமும் நல்ல திரியிட்டு அப்படி அழகா தீபத்தை ஏற்றி அந்த ஒளியில தெய்வத்தின் முகத்தை பாருங்க, அப்படி ஒரு பிரகாசம் இருக்கும்.
ஆமாம்மா. சரி. ஆ இருக்கும் இருக்கும்.
சரி.
அன்னைக்கு லட்சுமி அப்படி ஒரு அழகா தெரிகிறா.
சரிதான்.
அவ முகங்கள்ல அப்படி முத்து முத்தா வியர்வை. அது இவனுக்கு இன்னும் ஒரு அழகை கொடுக்குது, மெருகூட்டும் அழகு.
ஆமாம்மா. அதானே.
இப்படி இருவேரை கணவன் மனைவியாக இன்புற்று வாழ்ந்தார்.
சரிதான்.
அப்போ விடிய விடிய பேசிட்டே இருக்கிறான்.
ஆமா. சரி.
எங்கெல்லாம் பணம் இருக்கோ அங்கெல்லாம் எடுத்து எடுத்து அவனே கொடுக்குறான்.
அடையப்பா, அள்ளி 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 லட்சுமிக்கே கொடுக்குறான்.
ஆமா, உனக்கு நீ ஏதாவது வாங்கிக்கம்மா, பட்டுப்புடவை எடுத்துக்கம்மா.
வேண்டாம் அத்தா, எனக்கு வேண்டாம் அத்தா.
அப்புறம் இந்த சட்டை மடக்குக்குள்ள ஆண்கள் ரூபா வச்சிருப்பாங்க.
ஓ, பொண்டாட்டிக்கு தெரியாம மறைச்சு வச்சுக்கிறது.
அவசரத்துக்கு ஆகணும் தான்.
அவசரத்துக்கு ஆகும் ஒண்ணு.
ஆமாம், அதையும் சுருட்டி எடுத்து சட்டையை கழட்டின அப்புறம் தான் எல்லாம் சுருண்டு தெளிவாயிருமே.
அதானே.
சட்டை காலருக்குள்ள சில பேர் பணம் மடக்கி வச்சிருப்பாங்க.
ஆ
எல்லாம் உருவியாச்சு.
ஆமா.
சரி.
என்னாச்சு, ஒரு நாள் மட்டும் 1,00,000 பொற்காசு கொடுத்துருக்கான் அங்கே வீட்டில்.
ஆமாம்மா. அவ்வளவு அள்ளி அள்ளி லட்சுமி கிட்ட கொடுத்தாச்சு.
ஆமா.
ஆமாம், ஏன்னா அவன் வீட்டில் பொண்டாட்டி நம்பி ஒரு நாளும் ஒரு ரூபா வச்சதில்லை. அவன் சம்பாதிச்சதெல்லாம் அவன் இடுப்பு பைக்குள்ள 4 அரங்கு பை, இந்த ஐஸ் வியாபாரி மீன் வியாபாரிலாம் வச்சுருப்பாங்க தெரியுமா?
கிடையாது. ஆமா. சரி.
4 அரங்கு.
ஆமாம்மா.
ஒரு அரங்கில் வெத்தலை பாக்கு ஒரு அரங்கில் பீடி சுருட்டு, ஒரு அரங்கில் ரூபாத்தாள், ஒரு அரங்கில் சில்லறை காசு வச்சுருப்பாங்க.
இருக்கும். இருக்கு. மாத்தி மாத்தி வச்சிருப்பாங்க.
அவன் என்ன வச்சிருக்கான், ஒரு அரங்கில் அவ்வளோ தங்க காசு.
சரிதான்.
அதெல்லாம் கணக்கணக்கணன்னு கொடுத்துட்டான்.
அடே அப்பா.
தாய் கிழவிக்கு எப்ப போதும் போதும், நம்ம நல்லா சம்பாதிக்கலாம்,
ஆமா, இவர் நல்லா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு கொடுத்துருக்காரு அப்படின்னு அவளுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் மனசுக்குள்ள.
ரொம்ப கவனிக்க வச்சு அவரோடு இன்புற்றிருக்க வைத்து தாய் கிழவி வாசலில் காவலும் இருந்தாள்.
சரிதான். ஆமாம்மா. அதானே.
அன்று மட்டுமல்ல, இந்த பிராமணன் தினம் தினம் தாசி வீட்டை நோக்கி வர ஆரம்பித்தான்.
ஆமாம்மா. சரிதான்.
ஒரு நாள் மூணாவது நாள் நினைக்கிறான், கோயில்ல அம்மாள் கழுத்துல என்னது கிடக்கு,
என்னம்மா? நல்ல பெரிய காசு மாலை போட்டிருக்கு.
நேம்சத்தை கோர்த்து அங்க கொண்டு போடுறாங்க.
அதானே.
பொன் போல கலட்டுனான், லட்சுமி கழுத்துல ஒன்று போட்டுட்டான்.
சரி. அடேயப்பா, லட்சுமிக்கு போட்டு அழகு பார்த்துட்டான்.
நாலாவது நாள் வந்தா உண்டியலுக்கு ஒரு உடப்பு போட்டான்.
போட்டு
சுத்தியல் எடுத்து உடைச்சா என்ன ஆகும்?
அது உண்டியல் உடஞ்சிட்டு பூட்டு காசெல்லாம் எடுத்து மடிக்குள்ள வச்சுக்கிட்டான்.
எல்லாம் எடுத்தான், பொட்டணம் போட்டான்.
ஆமா.
சாப்பிட்றதுக்கு தேவையான தின்பண்டம், பட்டு புடவை, மீதி இருக்க காசையும் ஒரு ரூபா கூட எடுக்காம அங்கேயே ஒன்று கொடுத்துட்டான்.
எல்லாம் லட்சுமிக்கு வாங்கிக்கிட்டான். சரி. லட்சுமி இந்தாம்மா வச்சுக்கேன்னு கொடுத்துட்டான்.
ஆமா, அஞ்சாவது நாள் நேரே கோயிலுக்கு வந்தான்.
சரிதான். ஆமா.
தீபத்தட்டை எடுத்தான். மணி இப்படி வரிசையா பெரிய பெரிய மணியா கிடந்து எல்லாம் கலத்துனான்.
4 மணியும் கலத்து. சரி.
தீபக்காலு, தீபத்தட்டு, பித்தளை பாத்திரம் ஒன்றும் இல்லை.
ஆமாம்மா. எல்லாத்தையும் கொண்டு போய் அடகு கடையில வித்தாச்சு.
ஆறாவது நாள் கொடுக்கறதுக்கு இல்லை, வீட்டுக்கு வந்துட்டான்.
ஆமா.
வரக்கூடிய இந்த பிராமணன் என்ன செய்தான் பாருங்கள்.
இனி என்ன செய்கிறானம்மா?
அகரமாதில் உடமை அவளுக்கு வீணையாய்
கொடுத்தார்
அகரமாதில் உடமை
அகரமதில் உடைமை எல்லாம் அவளுக்கு வீணை. அகரமதில் உடைமை எல்லாம்
கோவில் உள்ள உடைமை கொள்ளையிட்டு
தான் கொடுத்தார்
கோவில் உள்ள உடைமையெல்லாம்
கோவில் உள்ளே உடைமை எல்லாம் கொள்ளையிட்டு, கோவில் உள்ளே உடைமை எல்லாம்.
காவல் உள்ள.